Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
AIADMK ஆட்சியின் அவலமான பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை தண்டனை தீர்ப்புக்கு வரவேற்பு. தமிழ்நாட்டை மட்டுமின்றி இந்தியா முழுவதையும் அதிர வைத்த அதிமுக ஆட்சி காலத்தின் பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள் தமிழ்ச் சமுதாயத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய களங்கமாகும். இளம் பெண்களை சீரழித்த குற்றவாளிகள் அதிமுகவில் பொறுப்பில் இருந்த நிலையில் அவர்களை அதிமுக அரசு காப்பாற்ற முயன்ற நிலையில் திமுகவும் மற்ற கட்சிகளும் போராட்டம் நடத்தின. பழனிசாமி அரசு கண் துடைப்பு விசாரணை நடத்திய நிலையில் கழகமும் மற்ற அமைப்பினரும் முன்னெடுத்த கடும் போராட்டத்தின் விளைவாகவே சிபிஐ விசாரணைக்கு இவ்வழக்கு சென்றது. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நமது கழகத் தலைவர் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இதில் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார். கழக ஆட்சி அமைந்ததும் சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசின் தரப்பில் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டு தற்போது பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கு மொத்தம் ரூபாய் எண்பத்தைந்து லட்சம் மாவட்ட சட்ட உதவி மையம் மூலம் நிவாரணத் தொகை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூடுதலாக ஒவ்வொருவருக்கும் அரசு சார்பில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வழங்கப்படும் என உத்தரவிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் அந்த கட்சியினரின் ஆதரவுடன் நடந்த பொள்ளாச்சி இளம்பெண்கள் பாலியல் வழக்கின் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள நீதிமன்ற தீர்ப்பை இந்த பொதுக்குழு பெரிதும் வரவேற்பதுடன் அந்த நீதியை பெறுவதில் உறுதியாக இருந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ரூபாய் இரண்டு இருபத்தி ஐந்து லட்சம் கூடுதலாக வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மனிதநேய நடவடிக்கைக்கும், சென்னையில் மாணவி ஒருவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை மூலம் விரைந்து விசாரணை நடத்தி ஐந்தே மாதங்களில் நீதியை பெற்றுத்தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பொதுக்குழு பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் இருபத்தி ஏழு. வஞ்சக பாஜகவையும் துரோக அதிமுகவையும் விரட்டி அடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக ஆட்சி தொடர களப்பணியை தொடங்குவோம். ஒரு கையில் வாளும் மற்றொரு கையில் கேடயமும் ஏந்தி போர்க்களம் காணும் தளபதியாக நம்முடைய கழகத் தலைவர் மாநில உரிமைகளுக்காக ஒன்றிய அரசுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியபடியே தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும் ஜனநாயக காவலராக விளங்குவதுடன் இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் நிறைவேற்றாத முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றி தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக முன்னேறித்து வரும் நிலையில் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதி, வரி வருவாய் உள்ளிட்ட அனைத்தையும் முறையாக வழங்காமல் வஞ்சகம் செய்யும் ஒன்றியத்தின் ஆளும் பாஜகவையும் அதன் பாசிச எதேச்சாதிகார போக்கு அனைத்திற்கும் துணை போய் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்ததுடன் தற்போதும் அந்த வஞ்சகத்திற்கு முழுமையாக துணை நிற்கும் அதிமுகவையும் தமிழ்நாட்டு மக்கள் கடந்த தேர்தல்களில் தொடர்ந்து புறக்கணித்து வரும் நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வஞ்சக பாஜகவையும் துரோக அதிமுகவையும் முழுமையாக விரட்டியடித்து இந்தியாவின் ஜனநாயக காவலராம் நம் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நல்லாட்சி தொடர்ந்திட அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் இன்று முதல் தேர்தல் பணிகளை விரைவுபடுத்தி அயராது பாடுபடுவோம். தலைவரை மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமர வைக்க முழுமையாக உழைப்போம் என்று இப்பொழு பொதுக்குழு சூளுரைக்கிறது. இந்த இருபத்தி ஏழு தீர்மானங்களையும் நிறைவேற்றி தரும் வழியில் ஒரு வலிமையான கையொலி எழுப்பி நிறை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.